Kalinga Vijayam அத்தியாயம் மூன்று. பயணம் புறப்பட்டனர். ஒரு கணம் தாமதித்து இருந்தால் கருணாகரனின் கதி அதோ கதியாக இருந்திருக்கும். பரலோகம் சென்றிருப்பான். உடனே சுதாரித்த கருணாகரன் தன் கழுத்தை மட்டும் சிறிது தள்ளி கத்தி என்னவாயிற்று என்று கவனித்தான். ஒரு மரத்தில் அக்கத்தி ஆழமாக சொருகி இருந்தது. கண்களை அகல திறந்து தான் வீசிய கத்தி இலக்கை தாக்கியதா என்று ஆர்வத்துடன் பார்த்த அந்த இளம்பெண் ஒரு வாலிபன் குறுக்கே வந்ததையும் அக்கத்தி அவன் கழுத்தை உரசுவது போல சென்று மரத்தில் குத்தி நின்றதையும் கவனித்தவள் அவ்வாலிபனை பார்த்து கோபமான குரலில், நீர் யாரையா? கண்களை மூடி கத்தி வீசி விளையாடி கொண்டிருக்கும் என்னை விழுங்குவது போல பார்க்கிறாயே, ஏன் குறுக்கே வந்தாய்? நான் வீசிய கத்தி குறி தவறிவிட்டது. இல்லையென்றால் இத்தனை நேரம் நீ உயிரோடு இருந்திருக்க மாட்டாய் என்று சீறினாள். கருணாகரன் சிறிதும் கோபப்படாமல் மெல்ல நகைத்து அவளை பார்த்து பதிலளித்தான். பெண்ணே, ஏதோ இங்கே சத்தம் வந்ததை பார்த்து அருகே வந்தேன். இங்கே வந்த பிறகுதான் தெரிந்தது நீ கண்களை மூடியவாறு கத்திகளை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறாய் என்று. பார்த்தவுடன் உடனே திரும்பிவிட்டேன். ஆனால் உன் முகம் என் பால்ய நண்பன் மாறவர்மனின் சகோதரி போன்றிருந்ததால் மறுமுறை உன் முகத்தை பார்க்கும்படி நேரிட்டது. அப்போது அந்த இளம் பெண் தன் கோபத்தை குறைத்து கொண்டவளாக சற்று மரியாதையான குரலில், ஐயா, என் சகோதரர் மாறவர்மனின் நண்பரா நீங்கள் என்றாள். ஆமாம். அப்படி என்றால் நீ மாறவர்மனின் சகோதரிதானே? ஐயா, நான் கண்களை மூடியபடி கத்தியை வீசியது மிகவும் தவறு. நல்ல வேளையாக உங்கள் மீது கத்தி பாயாமல் விட்டது. அது போகட்டும், இப்படி திறமையாக கத்தியை எறிகிறாயே, யார் உனக்கு இக்கலையை கற்றுக் கொடுத்தது? என் தந்தைதான் எனக்கும் என் சகோதரனுக்கும் கத்தி வீசுவது, சிலம்பம் ஆடுவது என்று பல கலைகளை கற்றுக் கொடுத்தார். ஆனால் நான் சிறிது காலம்தான் கற்றுக்கொண்டேன். சில காலம்தான் என்கிறாய், ஆனால் கத்தி வீசிய லாவகத்தை பார்த்தால் பல ஆண்டுகள் போர் பயிற்சியில் ஈடுபட்டவளை விட திறமையாக வீசியிருக்கிறாய். இதற்காகவாவது நான் உன் தந்தையை பார்க்க வேண்டும். அது சரி, என் நண்பன் மாறவர்மன் வீட்டில் இருக்கிறான் அல்லவா? ஆமாம், அருகில்தான் எங்கள் புதிய வீடு உள்ளது. அதோ அங்கே பாருங்கள், அதுதான் எங்கள் வீடு. இங்கு வந்து சில மாதங்கள் தான் ஆகியிருக்கிறது. எங்கள் வீட்டிற்கு இப்போது வருகிறீர்களா? உங்களை நல்ல முறையில் நடத்தாமல் கத்தி முனையில் வரவேற்றதற்கு பரிகாரம் தேட வேண்டுமல்லவா என்று சிரித்தபடியே கூறினாள் மாறவர்மனின் சகோதரி. சரி, நான் உன் சகோதரன் மாறவர்மனை பார்த்து வெகு காலமாகிவிட்டது. அவனை பார்க்க வேண்டும் போல உள்ளது. ஆமாம், இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்தோமே, உன் பெயரை சொல்லவில்லையே என்று அவளை பார்த்து கேட்டான் கருணாகரன். நீங்களும் தான் உங்களை பற்றி எதுவும் கூறவில்லை. என் சகோதரனின் நண்பர் என்று கூறியதோடு சரி என்று கூறிவிட்டு, என் பெயர் மணவாளினி என்றாள் மாறவர்மனின் சகோதரி.
கருணாகரன், மணவாளினி, என் பெயர் கருணாகரன். குலோத்துங்க சோழரின் படை தளபதியாக காஞ்சியில் பணி செய்கிறேன் என்று தன்னடக்கத்துடன் கூறினான். கருணாகரன் என்ற பெயரை கேட்டதும் மணவாளினி திடுக்கிட்டாள். எப்பேற்பட்ட வீரன் இவன்! குலோத்துங்க சக்கரவர்த்தியின் படை தளபதி மட்டுமல்ல, தொண்டை மண்டலத்தின் அரசன் அல்லவா? தன் சகோதரன் தன்னிடம் வாய் ஓயாமல் கருணாகர தொண்டைமானை பற்றி வானளாவ புகழ்ந்து கொண்டிருப்பானே. எப்போதும் கருணாகரனின் வீரத்தையும் ஆற்றலையும் பலத்தையும் பேசிக் கொண்டிருப்பானே. அது மட்டும் அல்லாமல் கருணாகர தொண்டைமான் சிறு வயதில் அவனது தோழனாக இருந்ததையும், தனக்கு கருணாகரனை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அவன் கீழ் ஒரு போர் வீரனாக பணியாற்றும் பேறு கிடைக்கும் என்றும் தன் சகோதரன் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பானே. அப்படிப்பட்ட ஒரு வீராதி வீரனை தான் ஒரு சாதாரண வழிப்போக்கன் என்று தவறுதலாக நினைத்து அவன் மீது கத்தியையும் எறிந்துவிட்டோமே. இந்த செயலுக்கு எந்த அரசனாக இருந்தாலும் உடனடியாக மரண தண்டனை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் கொடுஞ்செயலுக்கு காரணமாக இருந்தவரின் குடும்பத்தினரையும் சித்திரவதை செய்வார்களே. கத்தியை எறிந்தது மட்டுமல்லாமல் அவரை இகழ்ந்து வேறு பேசினோமே, ஒருமையிலும் அழைத்தோமே. அந்நிய மனிதர்களிடம் நாகரிகமாக நடந்து கொள்ளாமல் இப்படி செய்துவிட்டோமே. இவ்வாறு எண்ணிய மணவாளினியின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகியது. பிறகு பணிவான குரலில், அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் செய்தது மன்னிக்கக்கூடிய செயல் இல்லைதான். அறியாமல் செய்துவிட்டேன். என்னை தண்டித்தாலும் என் சகோதரனையும் பெற்றோர்களையும் தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று கூறியவாறு அவன் கால்களில் விழச் சென்றாள். அவள் செயலை தடுத்த கருணாகரன், மணவாளினி, நீ எந்த குற்றமும் செய்யாதவள். நீ கண்களை மூடியவாறு எத்தேசையாக சுதந்திரமாக கத்தி வீசி விளையாடி கொண்டிருந்தாய். உடனே நான் திரும்பி இருக்க வேண்டும். இருப்பினும் என் சிறு வயது தோழனின் நினைவாக இக்குளக்கரையில் இருந்தபோது உன் முகம் என் நண்பனின் சகோதரியைப் போல இருந்ததால் நான் உன்னை மறுமுறையும் திரும்பி பார்க்கும்படி நேரிட்டது. அதற்காக நான் வருந்தினேன். உன்னிடம் மன்னிப்பும் கோரினேன். நீயும் என்னை பெரிய மனதுடன் மன்னித்துவிட்டு என்னுடன் இயல்பாக பேசிக்கொண்டு வந்தாய். இதில் உன் தவறும் இல்லை, என் தவறும் இல்லை என்று கூறி முடித்தான். இருவரும் பேசியவாறு மணவாளினியின் வீட்டை அடைந்தனர். கருணாகரன் மணவாளினியை பார்த்து, உன் சகோதரன் வீட்டில்தானே இருக்கிறான் என்று மறுமுறையும் கேட்டான். ஆமாம் அரசே, வீட்டில்தான் என் சகோதரர் இருக்கிறார். மேலும் ஒரு சிறிய கோரிக்கையை உங்களிடம் கேட்க விரும்புகிறேன் என்று தயக்கத்துடன் அவனை பார்த்தாள். என்ன கோரிக்கை? என்னை குளக்கரையில் பார்த்ததையும் அங்கு நடந்த விஷயங்களையும் என் குடும்பத்தாரிடம் சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். கருணாகரன் சிரித்தபடியே, சரி, நான் பார்த்ததையும் நடந்தவைகளையும் எவரிடமும் கூற மாட்டேன் என்று பதிலளித்தான். நண்பனது வீட்டிற்குள் சென்ற கருணாகரனை அவனது பால்ய வயது தோழன் மாறவர்மன் மகிழ்ச்சியுடன் வரவேற்றான். உள்ளிருந்து அவனுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் கருணாகரனை ஆவலுடன் பார்த்து வியந்து வரவேற்பளித்தனர். கருணாகரன் எல்லோரிடமும் அன்பாக விசாரித்துவிட்டு தன் தோழன் மாறவர்மனை அழைத்து கொண்டு ஒரு தனியான இடத்திற்கு சென்றான்.
படைத்தலைவரே, உங்களை காண வேண்டும், உங்களின் கீழே பணிபுரிய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்தேன். இப்போது நீங்களே எங்களது இல்லம் தேடி வந்ததற்கு எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பெருமையுடன் கூறினான் மாறவர்மன். நண்பா, நான் காஞ்சியிலேயே வெகு காலம் இருந்துவிட்டேன். சொந்த ஊருக்கு வந்து நீண்ட நாட்களாகிவிட்டதால் நம் தோழர்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் சந்திக்க முடியாமல் போய்விட்டது. அது சரி, நீ என்னிடம் பணி செய்ய விரும்புவதாக தெரிவித்தாய் அல்லவா? நிச்சயம் உன் சேவை எனக்கு தேவைப்படுகிறது. நீ கத்தி சண்டையிலும் சிலம்பத்திலும் நல்ல தேர்ச்சி பெற்றிருப்பதாக உன் சகோதரி தெரிவித்தாள். அதுவும் உன் சகோதரியின் கத்தி வீச்சு திறமையை நேரில் கண்டதும் உன்னை உடனடியாக என் படையில் சேர்த்து கொள்வது என்று அப்போதே தீர்மானித்து விட்டேன். அப்படியா? மிக்க மகிழ்ச்சி அரசே. என் சகோதரியின் கத்தி வீசும் திறமையை எப்போது அறிந்தீர்கள்? சற்று முன்னர்தான் குளக்கரையில் உன் சகோதரி கத்தி வீசி விளையாடி கொண்டிருந்தாள். அவள் வீசிய கத்தி குறி பார்த்து மரத்தில் தைத்தது. நானே அசந்து விட்டேன். நீ நிச்சயம் நன்கு பயிற்சி பெற்றிருப்பாய். உன்னை என் படையில் சேர்த்து கொண்டால் எனக்கு மேலும் யானை பலம் உண்டாகும் என்று தோன்றுகிறது. என் திறமையை நிரூபிக்கும் முன்னரே என்னை பற்றி பெருமையாக பேசுகிறீர்கள். நன்றி அரசே. நிச்சயம் உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றுவேன். நான் இப்போதே உங்களுடன் வருவதற்கு தயாராக உள்ளேன். நண்பா, நான் இப்போது கலிங்க நாட்டிற்கு செல்வதாக உள்ளேன். முதலில் தனியாகவே செல்ல வேண்டும் என்று தீர்மானித்திருந்தேன். உன்னை கண்டதும் உன்னையும் அழைத்து செல்லலாம் என்ற எண்ணம் உண்டாகியது. நீ உன் பெற்றோர்களிடம் என்னுடன் கலிங்க நாடு வரை துணைக்கு செல்வதாக கூறி ஆசி பெற்றுக்கொண்டு வா. இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட்டு விட வேண்டும். மிகவும் அவசரமான காரியம். என்ன காரியம் என்பதை வழியில் சொல்கிறேன். இப்போதே புறப்படலாம். அவனது அழைப்பிற்கு உடன்பட்ட மாறவர்மன் தன் பெற்றோர்களிடம் கூறிவிட்டு தன் சகோதரியிடமும் விடை பெற்று கொண்டு வந்தான். சற்று நேரத்தில் மாறவர்மன் இல்லத்திலிருந்து இருவரும் குதிரைகளில் ஏறி புறப்பட்டனர். கருணாகரன் மாறவர்மனின் பெற்றோர்களிடம் கை அசைத்து விடைபெற்ற போது தன்னை விழுங்கி விடுபவள் போல பார்த்து கொண்டிருந்த மணவாளினியை பார்த்தான். கண்களாலேயே அவளிடமும் விடைபெற்று குதிரையில் ஏறி பறந்தான். கருணாகரனுடன் தொடர்ந்து அவனது தோழன் மாறவர்மனும் விரைந்தான். சில நாட்கள் தொடர்ந்து பயணப்பட்டனர். மாறவர்மனுக்கு நடப்பது எல்லாம் கனவு போல தோன்றியது. கருணாகர தொண்டைமான் எப்பேற்பட்ட வீரன்! உலகமெங்கும் வீரப்புகழ் பெற்றிருந்தவன். அவனுடன் சரிசமமாக பழக முடிகிறதே. இந்த பயணத்தில் பல்வேறு அரசியல் விவகாரங்களையும் நாட்டு நடப்புகளையும் பேசிக்கொண்டு வந்ததில் கருணாகரனின் அரசியல் ஈடுபாடும் அக்கம் பக்கம் நாடுகளில் நடப்பவைகளை எல்லாமும் தெளிவாக அறிந்து கொண்ட விவரங்களையும் அறிந்த மாறவர்மன் கருணாகரனுடைய விசாலமான அறிவாற்றலை கண்டு வியந்தான். தனது நண்பர் வெறும் படைத்தலைவர் மட்டுமல்ல, சிற்றரசர் மட்டுமல்ல, ஒரு பெரிய பேரரசை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவன் என்பதை தெரிந்து கொண்டான். கருணாகரனுடன் பேசிக்கொண்டே வரும்போது ஒவ்வொரு இடத்தை பற்றியும் விரிவாக தெரிந்து கொள்ள முடிந்தது. மூன்று நாட்கள் பயணத்துக்கு பிறகு கோதாவரி ஆற்றின் தென்கரையை அடைந்தனர் இருவரும். அங்கேயே சற்று நேரம் ஓய்வெடுத்துவிட்டு அருகில் ஏதாவது படகு வருகிறதா என்று பார்த்து காத்திருந்தனர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.